அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. அதாவது இந்த ராசிக்கான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முக்கியமாக பார்க்கப்படுது. அதில் குறிப்பிட்டு சிவன்மலை உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் தற்போது மாற்றம் நடந்திருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய விஷயங்கள் நாம் மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக இந்த ஆண்டு பிறக்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படியான பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நன்னாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கு பிறக்க போகுது. இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற முழுமையான விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்டு அவரவர் செய்த கர்மாவிற்கு ஏற்பவும் தசாபுக்திகளின் அடிப்படையிலும் இந்த ஆண்டு பலன்கள் அமையும். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் அப்படிதான். அதில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த வகையில் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நமக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நாம் நிறைய சிரமங்களை அதே போல் நிறைய விஷயங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதில் ஒரு சில விஷயங்கள் எனக்கு மாற்றம் அடையவே இல்லை. அதாவது நான் இந்த ஆண்டாவது நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் கட்ட முடியல. இந்த கடனை அடைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அடைக்க முடியல. வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்குது. நான் சொல்ல வரதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது போல் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பரிகார பலன்கள் கேட்டு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவையெல்லாம் மாற்றமடையும். அனுபவ ரீதியாக வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டவங்க இன்னைக்கு வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷமா இருக்காங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதற்கு முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வியில பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல குரு பகவான் ஆண்டினுடைய தொடக்கத்தில் முதல் மே மாதத்துல பாதி வரையில உங்களுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்காரு. இது வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய முதல் வீட்டுக்குள்ள நுழைவார். இது சாதகமானதாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட பெரியவர்களுக்கு ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல அறிவுக்காரகனான குரு பகவான் உங்களுடைய அறிவுத்திறனையும் கற்றல் திறனையும் மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஆண்டுல படிப்புல முழு கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல பலன் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான பலனை பெற போறீங்க. ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். உணவு விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சில நேரங்களில் மார்பு பகுதியில் பிரச்சனைகள் வரலாம். பெரிய அளவில் பாதிப்பு வர்றதுக்கு முன் மருத்துவரிடம் சென்று ஆலோசனை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே அவசியம். எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இது எப்பயும் வருது தானே அப்படின்லாம் நினைக்காதீங்க. அலட்சியப்படுத்தாமல் உடனே மருத்துவரை போய் பாருங்க. அதே போல் பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லோருக்கும் ரொம்ப முக்கியமானது. இந்த ஆண்டு பொருளாதார நிலைமை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்தாண்டை பொறுத்தவரையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி சிக்கல் எதுவும் பெரிதாக இருக்காது. கடின முயற்சியின் மூலமாக நிதி சிக்கல்ல இருந்து விடுபடுவீங்க. ஆனால் ஆண்டினுடைய தொடக்கம் ஐந்து மாதங்கள் வரையில் செலவு செலவு கூடுதலாக இருக்கும். அதன் பிறகு வர வரக்கூடிய மாதங்களில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை பொறுத்தவரையில் வியாபாரத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டில் நீங்கள் ரொம்பவே பிஸியாக வேலை செய்கிறீங்க அப்படின்னா சிறப்பான பலன் உங்களுக்கு இருக்கும். எதிலுமே திட்டமிட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடினமாக உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முயற்சிக்கு ஏற்ப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு இவையெல்லாம் சொல்லப்படுது. அதே போல் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வியாபாரத்தில் நீங்கள் சிறப்பான பலன் பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டை பொறுத்தவரையில் வேலையில் குரு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுப்பாரு. ஆனால் வேலையில் திருப்தி இருக்காது. வேலையில் மாற்றம் ஏற்படும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழல் ஏற்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பிரச்சனை வரலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. சரி, காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தவரையிலும் உறவுகளில் சிறப்பான பலனை நீங்கள் பெறுவீங்க. சுக்கிர பகவானும் சாதகமான நிலையில இருப்பதால காதல் உறவு சிறப்பாக இருக்கும். குரு பகவானும் காதல் வாழ்க்கையில சிறப்பான பலனை கொடுப்பாரு. மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் சாதகமற்ற நிலைக்கு செல்வதால காதல் உறவுகள் உங்களுக்கு சிறப்பானதா இருக்காது. ஆனா திருமண உறவுக்காக காதலிக்கிறவங்களுக்கு விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். சரி, திருமண வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வாய்ப்பு கூடி வரும். திறமையான அழகான வாழ்க்கை துணை கிடைக்க பெறுவீங்க. குருவினுடைய சாதகமற்ற பலன் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். சிறு சிறு விஷயங்கள்ல குழப்பம் உண்டாகக்கூடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்துக்கு பிறகு குரு ஏழாவது வீட்டிற்கு பெயர்ச்சியாவதால எல்லா எல்லா வரக்கூடிய விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா இருக்க போகுது. அதே போல பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எல்லாத்துலேயும் நீங்க அதிகமான கவனம் செலுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும்.
முதல் பாதி சாதகமற்றதாகவும் இரண்டாவது பாதி சாதகமானதாகவும் இருக்கும். ஆனால் குடும்ப பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பழைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். எனினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம், வீடு இவையெல்லாம் வாங்குவதற்கு இந்த ஆண்டு நீங்கள் பெரிதாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதே போல் சுற்றிலும் சூழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும், கவனமாக இருக்கணும். நிலம் மற்றும் வீடு வாங்குவதை முற்றிலும் இந்த ஆண்டு தவிர்க்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டி வாகனங்களை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். பழைய வாகனம் வாங்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஆவணங்கள் முதலியவற்றை சரிபார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. சரி, உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன என்னென்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், நாள்தோறும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. வெள்ளி அணிந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஆன்மீக குருக்கள், முனிவர்களுக்கு சேவை செய்வது இவையெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய நல்லது நடக்கும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வாங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையாகவே நடக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஆண்டாகவும் அதிர்ஷ்டமான ஆண்டாகவும் திறமை வெளிப்படக்கூடிய ஆண்டாகவும் மதிப்பு மரியாதை உயர்ந்து அந்தஸ்து உயரக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதுவரைக்கும் மிதுன ராசிக்கு பதினோராவது வீட்டில் அமர்ந்து பலவித நன்மைகளையும் வாரி வழங்கி கொண்டிருந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் குறிப்பிட்டு இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்திலுமே ரொம்ப சிறப்பான பலனாக தான் இருக்கும். அதனால் பயந்துக்க வேண்டாம். விமர்சனங்களும் வீண் பழியும் வந்து செல்லும். ஆனால் அதை நீங்கள் அதற்கு நீங்கள் கலங்க வேண்டாம். அதே போல் திறமை இருந்தும் கடினமாக உழைத்தும் அங்கீகாரம் கிடைக்கவில்லையே அப்படின்னு ஆதங்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. அதிகாரிகள் ஆதரவாக பேசினாலும் கூடுதலாக உங்களுக்கு வேலைகளை தருவாங்க. சலித்து கொள்ளாமல் அந்த வேலைகளை முடித்து கொடுப்பது உங்களுக்கு நல்லது. சக ஊழியர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதன் மூலமாக சச்சரவுகள் சச்சரவுகளில் சிக்குவீங்க. விரும்பத்தகாத இடமாற்றம் வரலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடுக்க வேண்டாம். கலைஞர்களுக்கு வீண் வதந்திகள், கிசுகிசுகள் இவையெல்லாம் ஓயும் அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக உங்களுக்கு பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி நீங்கள் மிதுனராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படியெல்லாம் இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு மேலும் ஆன்மீக தகவலில் சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.